ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி சேது வீட்டுக்கு போறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கூடவே பார்த்தா கருப்பு ரெடி ஆகுறாரு. என்னன்னே என்னை அங்கே வந்து விடுறதுக்காக வரீங்களா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், உன்னை விடுறதுக்காக மட்டும் இல்லம்மா, உன் கூட அங்கே இருக்கிறதுக்காகவும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், என்ன நீ சொல்றீங்க, நீங்க தான் அங்கிருந்து கோவப்பட்டு வந்தீங்களே அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இல்லம்மா முன்ன மாதிரி இருந்தா பரவாயில்ல, இப்ப அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும் உன் மேல கோவத்துல இருக்காங்க. அப்பத்தா, மோகனாக்கா, மலர் இவங்க மட்டும்தான் எப்பயுமே உன் மேல கோவப்படாம அன்பா இருப்பாங்க. மத்தபடி அந்த வீட்டுல இருக்கிற எல்லாரும், ஏன் சேதுவுமே இப்போ உன் மேல பயங்கரமான கோவத்துல இருக்கான். உனக்கும் உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. அதனால உனக்கு கூட துணைக்காக நான் இங்க வந்து இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி கருப்பும் பார்த்தா கூட வராரு. இங்க அப்பத்தா பார்த்தா சாவித்திரி கிட்ட, அடி சாவித்திரி போய் ஆரத்தி கரைச்சிட்டு வாடி அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், ஆலத்தியா, ஆலத்தி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், எதுக்குன்னா இந்த வீட்டு சின்ன மருமக மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வரப்போறா, பத்தாதுக்கு அவ என்ன வெறும் வயிறாவா வரா, வாயும் வயிறும் வரா, ஆரத்தி கரைச்சு அவளை வீட்டுக்குள்ள கூப்பிட வேணா, போடி இப்ப ஆரத்தி கரை அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், என்ன அண்ணனும் சேதுவும் அவளை மன்னிச்சு மறுபடியும் அவளை இந்த வீட்டுக்குள்ள மருமகளாவா சேர்த்துக்கிறாங்க, கோர்ட் ஆர்டரு அதை மீற முடியாம அண்ணே அமைதியா இருக்கு, மற்றபடி அவளை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள உரிமை கொண்டாடுறதுக்கெல்லாம் ஒன்னும் கிடையாது அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. நீ ஆரத்தி கரைக்கனா என்ன, எங்களுக்கு ஆரத்தி கரைக்க தெரியாதா, மலரு நீ போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் மலரும் பார்த்தா ஆரத்தி கரைச்சி எடுத்துட்டு வராங்க. வசந்தி, தமிழ், கருப்பு மூணு பேரும் பார்த்தா வாசல்ல வந்து நிக்கிறாங்க. அப்பத்தா வேகமா வந்து வா தமிழ் உள்ளவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மலரு ஆலத்தி எடு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் இங்க பார்த்தா மலரும் பார்த்தா ஆலாத்தியெல்லாம் எடுக்கிறாங்க. தமிழ் உள்ள வர்றதுக்காக கால் எடுத்து வைக்கிறாங்க. அப்பதான் சாவித்திரி ஈஸ்வரியும் அங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லவும் இங்க தமிழை பார்த்தா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. எதுக்குடி, எதுக்கு இப்ப அவளை நிக்க சொல்ற அப்படின்னு சொல்லி சாவித்திரி கிட்ட கேட்கவும், என்ன அவ இந்த வீட்டுக்குள்ள வராந்தா இந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் அவ இந்த மருமகளா உரிமை கொண்டாட பாக்குறாளா, அவ முன்னாடி இருந்தாலே அந்த ஓலை கொட்டகை அங்கதான் போயிருக்கணும், கோர்ட் ஆர்டர் என்னவோ 6 மாசம் சேர்ந்து வளர்ந்தானே சொல்லியிருக்காங்க, இவன் இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும், அப்பதான் தமிழ்ச்செல்வி என்னை பார்த்தா என்ன கேனச்சிருக்கி மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், இங்க பார்த்தா சாவித்திரிக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. முன்னாடி இருக்கிற தமிழ்ச்செல்வி மாதிரி நீங்க என்ன சொன்னாலும் ஆமா சாமி போட்டுக்கிட்டு நீங்க என்ன பேசினாலும் அமைதியா இருக்க முடியாது. கோர்ட் ஆர்டர், நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் சொல்லியிருக்கு, 6 மாசம் நான் இங்கதான் இருக்கணும். அந்த ஓலைக்கொட்டையில இருக்கிறது மட்டும் கோர்ட்டுக்கு போச்சுன்னு வைங்க, உங்களுடைய மான மரியாதை, உங்களுடைய அண்ணனுடைய மான மரியாதை எல்லாம் காத்துல பறந்துரும், புரியுதா? நான் இந்த வீட்டுக்குள்ளதான் இருப்பேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி தமிழ் பார்த்தா வீட்டுக்குள்ள போகவும் இவளுக்கு ரொம்ப திமிரு ஏறி போயிருச்சு. எப்படி நீ இந்த வீட்டுக்குள்ள இருக்கேன்னு மட்டும் நான் பாக்குறேன்டி, நீயே துண்டக்கானா துணியை காணான்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு தெரிச்சு ஓட வைக்கல, என் பேரு சாவித்திரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்கு. தள்ளுடி இங்க என்னண்டு என்னமோ பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா சாவித்திரியை தள்ள சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் நீ போ ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடு, நான் வேணா ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வரவா அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லவும், இல்லத்த பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தமிழெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரின்னு சொல்லிட்டு ரூமுக்கு பார்த்தா இங்க தமிழ் பேக்கோட வராங்க. அப்ப சேது பார்த்தா பயங்கரமா முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டேன் அப்படின்ற திமிர்ல பாக்குறியா அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், இல்லையே அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதே, உங்க கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லி நான் ஒன்னும் ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்குள்ள வரலையே, ஜட்ஜு சொன்ன ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.